வாழ்க்கையில ஒரு நாளாவது சந்தோஷமா இருக்க மாட்டோமா அப்படின்னு நினைக்கக்கூடிய மேஷ ராசி நேயர்களே, பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நாள் உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய அற்புதமான நாள். நீங்க நல்லா கேலண்டரை செக் பண்ணி பாருங்க. உங்க வாழ்க்கையில ஒரு பெஸ்டான டே அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்குங்க. இந்த பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை மிக மிக கவனமா யூஸ் பண்ணிக்கோங்க. உங்க வாழ்க்கையில அவ்வளவு ஒரு சூப்பரான நாள், அவ்வளவு ஒரு ஃபென்டாஸ்டிக்கான நாளா இது இருக்கும் அப்படிங்கிறத நம்புங்க. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு விதமான பிரச்சனை இருக்கும், ஒரு விதமான ஏக்கம் இருக்கும், ஒரு விதமான கவலை இருக்கும். ஆனா எல்லாமே சேர்ந்து ஒரே ராசிக்கு இருக்கும்னா அது மேஷ ராசிக்கு பொருந்தும். காரணம், குடும்ப வாழ்க்கையில் அதிகமான பிரச்சனையை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சந்திக்கக்கூடிய ஒரு முதன்மையான ராசி மேஷ ராசி. நண்பர்கள் வட்டத்துல பணத்தை கொடுத்து ஏமாந்து இருக்கக்கூடிய ஒரே ராசி எதுன்னு பாத்தீங்கன்னா மேஷ ராசி தான். தன்னுடைய வாழ்க்கையில தலைக்கு மேல கத்தி தொங்குற மாதிரியும், வாழ்க்கையை சுற்றி உள்ளவர்கள் அனைவரும் நம்மளை ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சும் இல்ல நம்ம பரவாயில்ல அவங்க சந்தோஷமா இருந்தா போதும் அப்படிங்கிற மனநிலையில வாழக்கூடிய நபர் யாருன்னு பாத்தீங்கன்னா மேஷ ராசிக்காரங்க தான். கணவனும் சரி கிடையாது, மனைவியும் சரி கிடையாது. அதே மாதிரி சாப்பிட்ற சாப்பாட்லயும் சந்தோஷம் கிடையாது. தூங்குகின்ற இடத்து, அதாவது இருக்கின்ற இடமும் சரி தூங்குகின்ற இடமும் சரி நிம்மதியை தராது. மனதை வெறுத்து போய் அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி, அதாவது சாக்ரிஃபைஸ் பண்ணி சாக்ரிஃபைஸ் பண்ணியே வாழக்கூடிய மேஷ ராசி நேர்களே, உங்க வாழ்க்கையில ஒரு நிமிடம் சந்தோஷங்கிறதே பெரிய ஒரு விஷயமா இருக்கும். அத்தி பூத்தா போல இருக்கும். ஒரு மழை வருதுன்னா எவ்வளவு பெரிய விஷயமா சொல்லுவோம். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான நாள் வருதுன்னா எவ்வளவு சந்தோஷமா இருக்கணும். அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான நாள் தான் இந்த பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை. இந்த நாளை பயன்படுத்திக்கோங்க. இந்த நாள் ரொம்ப எக்ஸாக்டா ரொம்ப கிளியரா சொல்லணும்னா உங்களுக்கு இது ஒரு விதத்துல சந்தோஷம் இல்லாம ஒரு விதத்துல தெளிவை தரக்கூடிய நாள். எப்படி தெளிவு தரும் அப்படிங்கிறத இந்த வீடியோல கிளியரா சொல்றேன். முதல் விஷயம், இந்த நாள்ல வர வேண்டிய பணம் எல்லாமே வரும். ரெண்டாவது விஷயம், ஒருத்தங்கள்ட்ட உட்கார்ந்து பேசினா என்னுடைய பிரச்சனை சரியாகும் அப்படின்னா கண்டிப்பா சரியாகும். மூன்றாவது விஷயம், உங்களை விட்டுட்டு போன ஒரு நபரா இருக்கட்டுமே, நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நபரா இருக்கட்டுமே, உங்க வாழ்க்கையில you turn போட்டு திரும்பக்கூடிய அந்த காலம் அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்ப்பீங்களே, அந்த மாதிரி ஒரு காலம் தான் இந்த நாள். இந்த நாள் நீங்கள் மனசுல ஒருத்தங்கிட்ட உட்கார்ந்து, இல்லை சார் என்னோட மனசு இதுக்கு மேல தாங்காது, அவ்வளவு வலிக்குது, நான் போய் ரியாலிட்டிக்கா பேசணும், பேசினாதான் எனக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் அப்படின்னா போய் உட்கார்ந்து பேசுங்க. ஒரு தெளிவு மட்டும் இல்லை, ஒரு தன்னம்பிக்கையும் கிடைக்கும், ஒரு நிம்மதி கிடைக்கும். வாழ்க்கைங்கிற போராட்டத்துல அடுத்த கட்ட நகர்வை நோக்கி இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் இந்த நாள் பிரகாசமான நாளா இருக்கும்.
உங்களோட வாழ்க்கையில முதல் படி எது தெரியுமா? போராட்டம் தான். ரெண்டாவது படி எது தெரியுமா? அவமானம் தான். மூணாவது படி எது தெரியுமா? நம்பிக்கை துரோகம். இந்த மூன்று படிகளையும் தாண்டி தான் நீங்க வாழ்க்கையில வாழ்றீங்களே தவிர இந்த மூன்று படிகளும் இல்லாமல் உங்க வாழ்க்கை இல்லவே இல்லை. ஒரு மேஷராசினியர்கள் எடுத்துப்போமே, அவர்கள் அன்புக்கு அடிமை, அன்பாலும் அடிமை, அன்பால் ஏமாற்றப்பட்டவர்களும் மேஷராசிக்காரங்க தான். ஆனா மேஷராசிக்காரர்கிட்ட ஒரு தவறான குணம் உண்டு. நம்ம நிறைய அன்பை கொடுக்குறோம், சரி ரைட், தெரியாத ஒரு நபர் மீது அன்பையும் வச்சிடுறோம், சரி, அவர் யாரு என்ன அவரோட கேரக்டர் என்ன அப்படின்னு தெரியாம ஏமாந்தும் போயிடுறோம், சரி. ஆனா அதே அன்பை எதிர்பார்க்கிறீங்க பாருங்க, அங்கதான் முட்டாள்தனம் ஆரம்பிக்கும். என்னடா நம்மளை முட்டாள்னு சொல்றாங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களோட வாழ்க்கையில அன்புக்கு ஏங்கி அன்பை எதிர்பார்த்து அன்பால் வீழ்த்தப்படுபவர்கள் இந்த மேஷராசிக்காரங்க, நம்பர் ஒன். ரெண்டாவது விஷயம், நம்ம வாழ்க்கை ரொம்ப ரொம்ப முக்கியமான தருணங்கள்ல நம்ம யாருக்கும் நேரத்தையும் காலத்தையும் ஒதுக்கக்கூடாது. அப்படி நேரத்தையும் காலத்தையும் நீங்க ஒருத்தங்களுக்கு ஒதுக்குறீங்க அப்படிங்கிற பட்சத்துல அதை பயனுள்ளவர்கள், நம்பிக்கையானவர்கள், ஏன் உங்களை ஏமாற்றுபவர்களாக இருக்கவே கூடாது. அப்பேற்பட்டவங்களுக்கு ஒதுக்கி ஏமாந்து வாழ்க்கையில ஒரு துரோகத்தை சந்திக்கிறீங்க பாருங்க, ஒரு நம்பிக்கை இழக்கிறீங்க பாருங்க, அதுதான் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுக்கும். ஒரு நேரமும் காலமும் ரொம்ப முக்கியம். ஒருத்தங்க பன்னெண்டு வருஷமா ஒரு மேஷராசிக்காரங்க ஒரு நபரை நம்பி ஏமாந்து பன்னெண்டு வருஷம் கழிச்சு சுதாரிப்பாங்க. திருமணம் சின்ன வயசுலயே ஆயிடும். இருபது வருஷம் கழிச்சு இவ்வளவு நாளா நம்ம போராடணும், இவ்வளவு நாளா நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், இதுக்கு மேல இந்த வாழ்க்கையை வாழணுமா அப்படிங்கிறது ரொம்ப லேட்டா கிளியரா தெரியும். சில மேஷராசிக்காரங்க குடும்பத்திற்காகவும் பெற்றோர்களுக்காகவும் பிள்ளைங்களுக்காகவும் வாழ்றாங்களே தவிர இயல்பாவே மனசளவுல அவங்க திருமணம் அப்படிங்கிற வாழ்க்கையில சந்தோஷம்ங்கிறது இருக்காது. அதுவும் ஏழாம் வீட்டுல சுக்கிரன் கேதுலாம் இருந்துட்டாங்க அப்படின்னா வாழ்க்கை திசை மாறிவிடும், தடம் மாறிவிடும். கடைசியாக இந்த நம்பிக்கை துரோகம், அன்பு எல்லாத்தையும் தாண்டி யாருக்கு நம்ம வாழ்க்கையை முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்பதை தெரியாமலே வாழ்க்கை வாழ்ந்துருவாங்க. இப்ப இவங்க ஒருத்தா ஒருத்தர் இல்லையா, இல்ல இவங்களை நம்பலாமா அப்படிங்கலாம் தாண்டி ஒரு பொறுப்பு, அதாவது ஒரு லவ் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தவறான நபரிடம் அந்த காதலை நாம் இழந்து விடக்கூடாது, தகுதியுள்ள நபர்களை ஒதுக்கி விடக்கூடாது. மூன்றாவது முக்கியமான விஷயம் மேஷராசி நேயர்களே, காதலில் தான் ஏமாந்தோன்னு தெரிஞ்சும் திருமண வாழ்க்கையில் ஏமாந்துடாதீங்க. ஏன்னா ஒரு காதல்ல நம்ம ஏமாறுறோம்னா அந்த காதல்ல இருந்து ஈஸியா வெளில வந்துடலாம். ஆனா திருமண பந்தம் அப்படிங்கிறதுல உள்ள போயிட்டோம்னா அவ்வளோ ஈஸியா வெளில வர முடியாது.
ஸோ நிறைய காதல்ல ஏமாந்தா பரவாயில்ல, ஆனா நிறைய திருமணத்துல மேஷராசிக்காரங்க ஏமாறுவாங்க. ஸோ வாழ்க்கையில ஏமாந்து ஏமாந்து அந்த படிப்பினவை பெற்று அனுபவத்தை பெற்று வாழ வாழ்க்கை ஒன்றும் உங்களுக்கு ரெண்டு மூணு சான்ஸ் கொடுக்கல, ஒரு சான்ஸ் தான் கொடுக்குது. ஸோ இப்படி வாழ்க்கையை கசப்பான தருணத்தில் ஓட்டி கொண்டிருக்க உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தொடக்கம் சற்று மோசமாக தான் இருந்திருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு ராகு பன்னெண்டுல இருந்தார். தேவையில்லாத செலவுகள், தேவையில்லாத கெட்ட பெயர்கள், அவமானங்கள், அசிங்கங்கள், நம்பிக்கை துரோகங்கள் நிறைய பார்த்துட்டு வந்திருப்பீங்க. இப்ப சில நாளா உங்களுக்கு கிரகங்களுடைய அமைப்புகள் சற்று சாதகமா இருக்கு. அதுவும் சனி வக்ரக பயிற்சி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமா இருக்கு. இந்த சனி பகவானுடைய வக்ரக பயிற்சியில் வாழ்க்கையில் மூன்று விஷயங்கள் உங்களுக்கு சனி பகவான் கொடுப்பார். முதல் விஷயம், சனி வக்ரகமாறுது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா வக்ரகம் அப்படிங்கும்போது உங்களுக்கு எதிர்பார்க்காத நன்மைகள் கொடுப்பார். இந்த மாதிரி சமயத்துலதான் இந்த பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துங்கிற ஒரு நல்ல நாள் வருகிறது. இது வியாழக்கிழமையா இருக்குது, குருவாரமா இருக்குது. ஸோ ஒவ்வொரு மேஷராசிக்காரங்களும் ஃபினான்ஸ் படி முன்னேறணும் அப்படின்னாலும் சரி, தொழில் தொடங்குறதுக்கான ஒரு யோசனை வேணும் அப்படின்னாலும் சரி, வாழ்க்கையில் இழந்ததை மீட்க வேண்டும் என்றாலும் சரி, எல்லாத்தையும் தாண்டி உங்க வாழ்க்கையில என்ன ஒரிஜினலா பிரச்சனையோ அந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் வேணும்னாலும் சரி, இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பருக்கு கால் பண்ணுங்க. மறக்காம இதே மாதிரி நல்ல வீடியோ கண்டிப்பா வருங்க. இது உங்க மேஷ ராசினியர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.